கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 2 கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். 2 கூடிய சுக்கிரன் உச்சமடையும் பொழுது 2 9 கூடியவர் உச்சமடைகிறார். சுக்கிரனோடு சேர்ந்த ராகு எல்லாம் சேர்ந்திருக்கிறார். மிக அற்புதமான ஒரு நேரம் என்றால் அது மிக மிக அற்புதமான நேரம் இதுதான். பணத்தை, செல்வத்தை, படிப்பை, வாழ்க்கையை அத்தனையும் தரக்கூடிய தெய்வம் இதுதான். சோ பணம், செல்வம், வாழ்க்கையை எல்லாமே உங்களுக்கு வந்து உச்சமடைய போகிறது எனும் பொழுது பணம் காசே தான் கடவுளப்பா. தோத்து போனவங்க எல்லாம் என்னைக்குமே அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஜெயிச்சவங்க பாட்டுக்கு ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. தோத்து போயிட்டீங்க ஒத்துக்குங்க, அவ்வளவுதான். 2 அப்படிங்கிறது வெற்றிக்கான இடம். அந்த வெற்றிக்கான இடத்தை ஜெயிக்க வைக்கிறார். இப்போ என்ன ஆகும்னா, நீங்க எப்படியா ஜெயிச்சிருவீங்க. உங்கள் எண்ணங்களை சீர்தூக்கி நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்த வரைக்கும் நீங்க நல்லா இருந்தீங்க. நீங்க என்னைக்கு படிப்பை விட்டீங்களோ அன்னைக்கே உங்களோட அறிவு போச்சு. கன்னிராசிக்காரர்களுக்கு 2 கூடிய உச்சமடைவதால் படிப்புல டாப்பர் ஆக போறீங்க. கன்னிராசிக்காரர்கள் 2 கூடியவர்கள் எல்லாம் 7ஆம் வீட்டிலே உங்களுக்கு வந்து உச்சம் பெறுவதால் உங்களுக்கு வந்து கோல்டு மெடல் உங்களை தேடி வரப்போகிறது. அந்த 200 ரூபாய் எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி பொற்காசு மாதிரி இருக்கும். ஏன் சொல்லுங்க? இது என் திறமைக்கு, என் அறிவுக்கு, என் சக்திக்கு கிடைச்ச காசு. உலகெங்கிலும் இருக்கும் அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா? சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி கொட்டெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், மனுஷா சார் இவெல்லாம், இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார், வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழையை கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இரண்டு கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். இரண்டு கூடிய சுக்கிரன் உச்சமடையும் பொழுது 2 9 கூடியவர் உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகு எல்லாம் சேர்ந்திருக்கிறார். மிக அற்புதமான ஒரு நேரம் என்றால் அது மிக மிக அற்புதமான நேரம் இதுதான். காரணம் என்னவென்றால், சுக்கிரன் என்பவர் வெறும் சாதாரண ஒரு கடவுள் மட்டுமல்ல, பணத்தை, செல்வத்தை, படிப்பை, வாழ்க்கையை அத்தனையும் தரக்கூடிய தெய்வம் இதுதான். சோ பணம், செல்வம், வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு வந்து உச்சமடைய போகிறது எனும் பொழுது, பணம் காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. என்னென்னமோ நிறைய பாட்டுலாம் இருக்கு. காசுக்கா பாட்டு கம்மி, நிறைய பாட்டு. பணம் பிட பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே எல்லாம் பாடுவாங்க. இந்த தோத்து போனவங்க எல்லாம் என்னைக்குமே அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஜெயிச்சவங்க பாட்டுக்கு ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, தோத்து போனவங்கலாம் அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. புஷ்பா படத்துல ஒரு டைலாக் வரும், ஏன்பா இந்த தோத்தவங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி தான் அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்களா அப்படின்னு.
அதை நான் ரொம்ப ரசிப்பேன். அட்வைஸ் பண்ணாதீங்க, தோத்து போயிட்டீங்க ஒத்துக்குங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ ஒரு லைஃப்ல எல்லா ஒரு விஷயமுமே எடுத்துக்கிட்டா ஜெயிக்கணும், ஜெயிக்கலைன்னா தோத்துடணும், அவ்வளோதான். ஆனா நான் ஏன் தோத்து போனேன்னு ஒரு காரணம் அதெல்லாம் சொல்லாதீங்க, தோத்து போயிட்டீங்க அவ்வளோதான். உங்களை ஜெயிக்க சொல்லி சொன்னுச்சு. 2 அப்படிங்கிறது வெற்றிக்கான இடம். அந்த வெற்றிக்கான இடத்தை ஜெயிக்க வைக்கிறார். அப்போ என்ன ஆகும்னா நீங்க எப்படியா ஜெயிச்சிருவீங்க. சார் அவரோட இமீடியட் பாஸ் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆனாரு, அதனால இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்ப கடைசி வரைக்கும் என் திறமைக்கு தான் எனக்கு வேலை கிடைச்சுன்னு நீ சொல்லவே மாட்டல. நான் வாழ்க்கையில் சில பேர் நம்ம கூட இருக்கிறவங்க ஜோக் அடிப்பாங்க, உனக்கு என்ன பாலமுருகா, ஒரு பிரச்சனையும் இல்லை, உனக்கு இந்த பதவி கிடைச்சிருச்சு, நான்லாம் அப்படியா சொல்லும் போதே நறுக்கிடணும். சொல்லும் போதே என்ன பண்ணிடணும், ஹலோ நாங்களும் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான், நாங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டவங்கன்னு எங்களுக்கு தெரியும். சொல்லும் போதே நறுக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த வார்த்தை அவர் பேச மாட்டார். நீங்க சொல்லும் போது ஜோக்கா ரசிக்க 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 ஒரு இமேஜ் மாதிரி கிரியேட் ஆகி கிரியேட் ஆகி கிரியேட் ஆகி இவனுக்கு சும்மாதான் இது கிடைச்சது, இவன் ஒன்றும் இதுக்கு கஷ்டப்படலை அப்படிங்கிறது ஒரு இமேஜாவே அது ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. என்னைக்குமே ஒரு கிண்டல்களை சகித்துக் கொள்ளாதீர்கள். அந்த கிண்டல் பண்றத மேபி ரொம்ப ரொம்ப உண்மையான நண்பனா இருந்தா ஒரு தடவை கேளுங்க, ரெண்டு தடவை கேளுங்க, மூணாவது தடவை நானும் பார்த்துட்டே இருக்கேன் இதே மாதிரி பேசிட்டு இருக்கேன், என்ன எனக்கு என்ன அறிவு இல்லைன்னு நினைக்கிறியா பாக்குறியா என்று சொல்லி அதை கூட ஸ்டாப் பண்ணுங்க. உங்களை யாராவது கிண்டல் பண்ண அனுமதிக்காதீர்கள். பெண்களிடம் எப்படி வயதை கேட்க பெண்கள் அனுமதிப்பதில்லையோ அந்த மாதிரி உங்களிடம் உங்கள் திறமையை கேட்க நீங்கள் அனுமதிக்காதீர்கள். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். 2 கூடிய உச்சமாகும் பொழுது கண்ணு நல்லா தெரியும். கண் சம்பந்தப்பட்ட கேட்டரிங் சம்பந்தப்பட்ட கண் புரை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். அப்படின்னா கல்வி, சில பேர் வந்து கல்வி படிக்கிறதே கிடையாது. கடைசியாக நாம் படித்த புத்தகம் என்ன என்று கேட்டால் சத்தியமா நமக்கு தான் பதில் கிடையாது. கடைசியாக நாம் படித்த புத்தகம் என்ன என்று கேட்டால் நம்முடைய பதில் கிடையாது. ஏன்னா புத்தகம் படிக்கிறதே கிடையாது. நான் வேணா சேலஞ்சு பண்ண சொல்றேன், யாராவது ஒரு புத்தகம் எடுத்து ஒரு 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 4 பக்கம் சேர்ந்தாப்புல படிச்சிருங்க, என் பேரை மாத்திக்கிறேன் நான். 4 பக்கம் நீங்க படிங்க. இந்த 4 பக்கம் நீங்க படிக்கிறதுக்குள்ள 400 தடவை உங்க கை மொபைல் கிட்ட போயிட்டு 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 வரும். சோசியல் மீடியா போலாமா, இன்ஸ்டா போலாமா, வாட்ஸ்அப் போலாமா, அந்த அளவுக்கு உங்களை அதை அடிக்ட் ஆக்கி வச்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் எண்ணங்களை சீர்தூக்கி நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்த வரைக்கும் நீங்க நல்லா இருந்தீங்க. நீங்க என்னைக்கு படிப்பை விட்டீங்களோ அன்னைக்கே உங்களோட அறிவு போச்சு, புத்தி பலம். அதனால் தான் நான் எப்பொழுதும் என் வலது பக்கம் சரஸ்வதியை வைத்திருப்பேன். யாரெல்லாம் சரஸ்வதியை தெய்வமாக நினைக்கிறார்களோ லக்ஷ்மி தன்னால் வருவாள். சரஸ்வதி கிட்ட தான் இருக்கு லக்ஷ்மி. நல்ல புத்திசாலி கிட்டதான் பணம் தன்னால வரும். புத்தி இல்லாதவர்கள் தான் கவலைப்படணும். புத்தி இல்லாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். புத்தி இருக்கிறவன் எதை பத்தியும் பயப்பட தேவையில்லை. புத்தி உள்ளவன் பொழைப்பான், அவ்வளவுதான், சிம்பிள். சோ அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு 2 கூடிய உச்சமடைவதால் படிப்புல டாப்பர் ஆக போறீங்க. நான் நீட் எக்ஸாம் எழுத போறேன் சார், நான் டிஎன்பிஎஸ்சி எழுத போறேன் சார், நான் பிஎஸ்ஆர்பி எழுத போறேன் சார். என் தங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமையுடன் சொல்லுகிறேன், என் தங்க சௌமியான பேர்.
6 சப்ஜெக்ட்ல 6 கோல்டு மெடல். எங்க வீட்டிலேயே நான் தான் பெருசா படிச்சிருந்தேன், பெரிய படிப்பாளி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதை அப்படியே உடச்சு போட்டா. ரயில்வேஸ்ல இருக்கா, 6 சப்ஜெக்ட்ல 6 கோல்டு மெடல். நான் இன்று வரை கண்டு வியக்கிறேன். ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வெறி பிடிச்சு போய் படிச்சிருந்தா 6 கோல்டு மெடல் எடுக்க முடியும். அது வந்து அப்படி இருக்கணும். போட்டிலாம் எப்படி, நீ கோல்டு மெடலா பாக்குறியா, நானும் எடுத்து காட்டுறேன் பாரு. முன்னா நம்ம கிட்ட அப்படி போட்டி இருந்தது. நீ 98ஆ, அடுத்த தடவை நான் 100 பாடுறா, நீ எழுதி வச்சுக்கடா நான் 100ரா, நீ 97ஆ நான் 99, இப்படி இருந்தது போட்டி. ஆனா பிள்ளைகளிடையே இன்று போட்டிலாம் அத்தனை பெரிய போட்டிகள் எல்லாம் இப்பொழுது இருப்பதில்லை. ரொம்ப வருத்தத்துக்குரிய செயல். ஏன்னா பிள்ளைகளிடையே நம்ம என்னென்னமோ சொல்லித்தரோம். சந்திரகுப்தா, மௌரிய குப்தா எல்லாம் 2ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு மௌரிய குப்தாவை பத்தி அது படிச்சு என்ன பண்ண போகுது, இல்லைன்னா லூசு பிள்ளை. ஏன்னா எழுதுனவனை முதல்ல மாத்தணுமா இல்லை நம்மளை மாத்தணுமான்னு தெரியல. மௌரிய குப்தா பத்தி 2ஆம் கிளாஸ் படிக்குது. அதுக்கு சொல்லித்தரது கூட நமக்கு பாதி பேருக்கு அறிவு கிடையாது, பாதி பேருக்கு டைம் கிடையாது, பாதி பேருக்கு டைம் கிடையாது. ஸோ அதனால இந்த கன்னிராசிக்காரர்கள் 2 குடையவர்கள் எல்லாம் 7ஆம் வீட்டிலே உங்களுக்கு வந்து உச்சம் பெறுவதால் உங்களுக்கு வந்து கோல்டு மெடல் உங்களை தேடி வரப்போகிறது. போட்டித் தேர்வுகள் எல்லாம் பாஸ் பண்ண போறீங்க. இன்டர்னல் ப்ரமோஷன் எக்ஸாம், சார் இதை எழுதுனா நான் எஸ்ஐ ஆயிடுவேன். கண்டிப்பா நீங்க தான் எஸ்ஐ ஆக போறீங்க, இன்ஸ்பெக்டர் ஆக போறீங்க, நான் கெத்தா இருக்க போறீங்க. படிப்பினால் வரும் திமிர் இருக்கு தெரியுமா, இந்த உலகத்துல வேற எதுவுமே தராது. இந்த உலகத்தை வேற எதுவுமே தராது. இப்ப நான் இவர்கிட்ட பாலமுருகன்ட்ட வேலைக்கு சேர்றேன், நான் இவர் கூட வேலைக்கு சேர்றேன், இவர் எனக்கு மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் தர்றாரு. இது தர்ற சந்தோஷத்தை விட நான் ஒரு சொந்தமா ஒரு சொட்டர் துணி நைட் ஆனா நெய்யறேன், சொட்டர் போடுறேன், அந்த சொட்டரை கொண்டு போய் விற்கிறேன். விற்கும் போது 500 ரூபா சொட்டரை 700 ரூபாய்க்கு வாங்கினாங்க, ஒரு 200 ரூபா கிடைச்சது. அந்த 200 ரூபா எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி பொற்காசு மாதிரி இருக்கும். ஏன் சொல்லுங்க? இது என் திறமைக்கு, என் அறிவுக்கு, என் சக்திக்கு கிடைச்ச காசு. அவர் கொடுத்ததும் சம்பளம் தான், ஆனா அவர் என் வேலைக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுத்தாரு. என்னுடைய கிரியேட்டிவிட்டிக்கெல்லாம் யார் சம்பளம் கொடுத்தா? அதுக்கெல்லாம் யார் சம்பளம் கொடுத்தா? என்னோட சொந்த அறிவு கொடுத்துச்சு. அதனால கிரியேட்டிவிட்டியை டெவலப் பண்ணுங்க. ஓவியர்கள்லாம் ஓவியம் வரைஞ்சு பழகுங்க, பாடுறவங்கலாம் பாட தெரிஞ்சு பழகுங்க. பாலமுருகன் அடுத்த வார்த்தை சொல்லுவார், உன் கிரியேட்டிவிட்டி நான் பயன்படுத்த வேண்டாம்னு சொன்னேனா பண்ணு, யார் வேண்டாம், நான் நல்லா முன்னுக்குவா. உலகம் திறந்து கிடக்கிறது, நாம் தான் நம் கிரியேட்டிவிட்டியை பயன்படுத்துறதே கிடையாது. ஆகையினால கன்னிராசிக்காரங்களாம் சூப்பரா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வைபவங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் நடக்கிறது வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி. அனைத்து சொந்தங்களும் நேரில் வந்து வாழ்த்த வேண்டும். உங்களை எல்லாம் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.